வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி கால் முடியை தான் எப்படி இயற்கையான முறையில் ரிமூவ் பண்ணுவதுங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம தோட்டங்களில் இருக்கிற இந்த குப்பைமேனி இலையை தாங்க எடுத்துக்க போகிறோங்க. இந்த குப்பைமேனி இலையை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெமெடியை பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இதுங்க, இயற்கையானதுங்க. ஒரு சைடு எஃபெக்டே இல்லாதது ஒன்றுன்னா இது தாங்க. ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு முக்கியமானதுங்க. சீக்கிரத்தில் இந்த முடியெல்லாம் கொட்டிடுங்க, நம்ம காலில் உள்ள முடியெல்லாங்க. அது என்ன தேவையான பொருட்கள்னால் இதுக்கு குப்பைமேனி இலை, அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் பொடி, அது ஒரு 6 எடுத்துக்கிறோங்க. 6 எடுத்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோங்க, அதை யூஸ் பண்ணிக்கிறோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறம் லெமனு புழிஞ்சிக்கிறோங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுனாக்கா உங்களுக்கு கடலை மாவு எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோங்கங்க. அந்த கடலை மாவு போட்டு கலக்கி அதை நல்லா அப்ளை பண்ணிக்கிறோங்க. நான் வந்து கடலை மாவு போடலை, இதுவே போதுன்னு விட்டுட்டேன். அதனால் நீங்கள் கடலை மாவு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி திக் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறோங்க. நல்லா நான் அரைச்சி வச்சுருக்கேன். நான் மிக்சியில் தான் அரைச்சேன். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து அம்மிக்கல் இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கிறோங்கங்க. நல்லா நீங்கள் கால் பாருங்கள், இப்போ நான் வந்து எவ்வளோ முடியே இல்லை எனக்கு, சின்ன சின்ன பூனை முடியை தான் இருக்குது. அதனால் முடியெல்லாம் கொட்டிருச்சு எனக்கு நிறையாவே. ஃபஸ்ட்டெல்லாம் நிறையா முடி இருக்கும், இப்போ கொட்டிருச்சு. இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண நான் யூஸ் பண்ணிட்டு தாங்க உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அதனால தான் சொல்கிறேன். யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் காலில் உள்ள முடி எல்லாமே கொட்டிடும். இது வந்து உங்களுக்கு நீங்கள் காலுக்கு மட்டும் போடணுங்கிற அவசியம் இல்லைங்க. உங்கள் கைக்கு போடலாம், உங்கள் முகத்துக்கும் போடலாம். என்னோடய காலை சின்ன சின்ன பூனை முடிங்க தான் இருக்குது. உங்கள் முகத்துக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முகமும் நல்லா பளபளன்னு இருக்குங்க. இப்போ பாருங்கள் என் கால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்கள் நீங்களே. இது சூப்பரான ஒரு பெண்களுக்கு அப்படி ஒரு ரெமனியுங்க. இது அப்படி ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இது ரொம்பவும் காலில் நீங்கள் நிறைய முடி இருக்கிறவங்க போட்டாலும் கீழே கொட்டிடுங்க. டெய்லி நீங்கள் போய் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லை அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் வாரத்தில் ஒரு 2 நாள் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் டைம் கிடைக்கலங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு 2 நாள் அப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்கங்க. அது இல்லாமங்க நான் பகல் டைமில் தான் போட்டேன் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் நைட் டைமில் நீங்கள் போட்டுக்கிறோங்கங்க. ஏன்னா நைட் ஃபுல்லாக ஊறினாதாங்க அதோட முடியிலோட இது ஒரு எஃபர்ட் கிடைக்குங்க. அப்போ தாங்க அது வந்து கீழே நமக்கு கொட்டுறதுக்கு நமக்கு உதவுங்க. இந்த குப்பைமேனி இலைங்கிறது ஒரு ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அது வந்து எந்த சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் நைட்டு ஃபுல்லாகவே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா காலையில் எழுந்திரிச்சு ஒரு காட்டன் துணியை நல்லா எடுத்துட்டு நல்லா தொடச்சிட்டு பாருங்களேன், நல்லா கொட்டி இருக்குங்க, முடியெல்லாம் கொட்டிடும். நல்லா விரலி மஞ்சள் வச்சு அரைங்க. வேறு எந்த மஞ்சளும் வைக்க வேணாம். விரலி மஞ்சள் வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு இது 4-5 எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சு அதை யூஸ் பண்ணுங்கங்க. இந்த குப்பைமேனி இலைக்கு உப்பு போட்டு அரைங்க. நல்லா லெமன் ஊற்றிக்கிறங்கங்க. இதில் இதுக்கே முடி நல்லா கொட்டிடும். ஆனால் நைட் டைம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நைட் டைம் யூஸ் பண்ணிங்கன்னா தான் முடியெல்லாம் கொட்டும். அப்போ தான் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருக்கு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தூங்குங்க. ஐயோ எப்படி இது நான் போட்டுக்கிட்டு தூங்குறதுன்னு நீங்கள் கேட்காதீங்கம்மா. நீங்கள் வந்து இதை போட்டுட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காஞ்சிரும். எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லைங்க இதனால். அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான். அப்போ இருந்த பாட்டி காலத்துலலாம் இது தானங்க யூஸ் பண்ணாங்க. நம்ம என்ன இப்போ என்ன உடனே போயிட்டு முடியெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு கடையில் இருக்கிற க்ரீமுங்களை வாங்கி அப்ளை பண்ணி உடனே எடுத்து பாலிஷ் பண்ணிடுறோம் காலை. நமக்கு மினுமினுன்னு வேணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்றோம். பாருங்கள், என் கால் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ போட்டதுக்கப்புறம் இருக்கிறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். உண்மையிலேங்க இது ஒரு சூப்பரான ஒரு ரெமெடியுங்க. பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. ஃபஸ்ட்டு இருந்த எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியுதுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது அவ்வளோ ஒரு சூப்பருங்க. நீங்கள் இதையே போடுங்க. யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இப்போ இயற்கையாக யூஸ் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு தெரிய மாட்டேங்குதுங்க. நான் இதுதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை போட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு தான் நான் காட்டுறேன். என்னோடய முடி பாருங்கள், ஏதாவது ஒரு முடி இருக்கான்னு பாருங்கள், எப்படி பளபளன்னு வலுவலுன்னு இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த எடுத்து குப்பைமேனி இலை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டு தோட்டங்கள்லேயே இருக்க, எங்கேயும் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. நைட்டு ஃபுல்லாக போட்டுக்கிறங்கங்க. அதாங்க நான் சொல்கிறேன், நைட்டு ஃபுல்லாக போட்டிங்கன்னா தான் அதோட எஃபெக்ட் கிடைக்குங்க. அப்போ தாங்க நம்மளோட காலில் உள்ள முடியெல்லாம் கீழே கொட்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த காலுக்கும் இந்த காலுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கங்க. கமெண்டில் சொல்லுங்கங்க.